ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையானவர்களே, இந்த கால வேளையில் எபேசியர் எழுதின திருமுகத்தில் ஒரு சில வசனங்களை தியானிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. எபேசியர் 6வது அதிகாரம் 16வது வசனம். பொல்லாங்கன் எய்யும் அக்கினி அஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள். எனக்கு அருமையானவர்களே, இங்கே சொல்லப்படுகிறது பொல்லாங்கன் எய்யும் அக்கினி அஸ்திரம். அக்கினி அஸ்திரம், அக்கினி பொல்லாதவர்களிடம் பொல்லாத கிரியைகள் இருக்கிறது. அக்கினி என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு வகையான அக்கினி, பரிசுத்த அக்கினி, பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிற அக்கினி. இந்த பொல்லாங்கன் எய்கிற அக்கினியிலிருந்து அது அவித்து போட வேண்டும், அதை நிர்மூலமாக்க வேண்டும் என்று வேதம் கற்றுத்தருகிறது. இந்த பொல்லாங்கான அக்கினி ஒரு மனிதனிடம் இருக்குமானால் அக்கினி என்ன செய்யும்? தீ பற்றி அடுத்த இடத்தை பிடிக்கும், அதை நாசம் பண்ணும். அப்படித்தான் ஒரு மனுஷனிடம் இருக்கிற பொல்லாத அக்கினி, கர்த்தருக்கு பிரியமில்லாத கிரியைகள் மற்றவர்களை பற்றி பிடித்து அவர்களையும் கீழே தள்ளிவிடும், நாசமாக்கிவிடும். நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காரணம், ஒரு சில நேரங்களில் நம்ம ஜாக்கிரதையாக இல்லாதனால அநேக பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கிறது. பொல்லாங்கன் எய்யும் அக்கினி, இது மற்றவர்களை பிடிக்கத்தக்கதான அக்கினி, மற்றவர்களை பற்றி எரிய வைக்கிறதான அக்கினி, எரிந்து சாம்பலாக்குகிற அக்கினி, ஒன்றுமில்லாமல் செய்ய அனுப்பப்படுகிற பிசாசினால் அனுப்பப்படுகிற பொல்லாங்கின் அக்கினி. இது எந்த மனுஷன் இருக்கிறதோ மற்றவர்களையும் கீழே தள்ளிவிடும், எரித்துவிடும், ஒன்று இல்லாமல் செய்துவிடும். இதிலிருந்து தப்பிக்க வேண்டும்னால் நமக்கு சொல்லித்தரப்படுகிற காரியங்கள் எல்லாவற்றுக்கும் மேல விசுவாசம் கேடகம் இருக்கணும், இரட்சணியம் என்னும் தலைச்சீரா இருக்கணும், ரட்சிப்பு நம்முடைய தலையின் மேல் இருக்கணும், தேவவசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பவுல் எழுதுகிறார். தேவவசனம் இருக்கணும், ரட்சிப்பு இருக்கணும், விசுவாசம் இருக்கணும். எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோட விண்ணப்பத்தோடு ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்கு பண்ண வேண்டுதலோடு விழித்துக் கொண்டிருங்கள். ஜெபம் பண்ணி கொண்டு இருக்க வேண்டும். இந்த பொல்லாத அக்கினி அவித்து போட வேண்டுமானால், நிர்மூலமாக்கப்பட வேண்டுமானால் எப்பொழுது ஜெபம் பண்ணி கொண்டு இருக்க வேண்டும், ஜெபம் பண்ணி விழித்திருக்க வேண்டும், பரிசுத்தவான்களுக்காக ஜெபிக்க வேண்டும். இன்னைக்கு பரிசுத்தவான்களுக்காக ஜெபிக்கிறது குறைவினால் பரிசுத்தவான்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உண்டான போராட்டம் அதி பயங்கரமாக இருக்கிறது. ஸோ வேதம் கற்றுத்தருகிறபடியாக நாம் பொல்லாதவன் எய்கிற அக்னியை கண்டுபிடிக்கணும். எதன் வழியாய் அக்னி வருகிறது, எந்த மனிதன் மூலமாய் வருகிறது, எந்த நிகழ்ச்சி மூலமாய் வருகிறது, யார் மூலமாய் வருகிறது இந்த பொல்லாத அக்னி என்று கண்டுபிடித்து அதை அவித்து போட வேண்டும். அதற்காக நாம் செய்ய வேண்டியது விசுவாசம் என்னும் கேடகம், இரட்சணியம் என்னும் தலைச்சீரா, தேவ வசனத்தை பிடித்து கொண்டு வைராக்கியமாய் நிற்கும்படியாய் ஜெபிக்க வேண்டும் என்று வேதம் கற்றுத்தருகிறது. ஜெபிக்க வேண்டும். எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடு விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காக பண்ணும் வேண்டுதலோடு விழித்துக் கொண்டிருங்கள். இன்னைக்கு பரிசுத்தவான்களுக்கு வேண்டுகிறவர்கள் குறைவு. பரிசுத்தவான்கள் இதோ ஊழியம் செய்கிறார்களே, அவர்கள் இதோ உபவசித்து இரவும் விழித்து மற்றுமாய் பிசாசின் கிரியைகளுக்கு எதிர்த்து நின்று போராடி அநேகரை இயேசு நாமத்தில் விடுவித்து அநேகரை இயேசு நாமத்தினாலே சுகம் பெற்றுக்கொள்ளும்படியாக விண்ணப்பம் வைக்கிற அவர்களுக்கு உண்டான அக்கினி அஸ்திரங்கள் அவித்து போடப்பட வேண்டுமானால் பரிசுத்தவான்களுக்காக ஊழியருக்காக ஜெபிக்கிறவர்கள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வருகிற ஊழியக்காரர்களுக்கு மூலமாக வருகிற அக்கினி அஸ்திரங்களை எல்லாம் அவித்து போட முடியும், அதை நிர்மூலமாக்கப்பட முடியும். ஜெபம் ஜெபம் வேணும். அதனால் கருமையாளே, இதை காண்கிற கேட்கிற சகோதர சகோதரியே, நீங்கள் பரிசுத்தவான்களுக்காக அதிகமாக ஜெபியுங்கள். இந்த காலங்கள் பொல்லாததாக இருக்கிறது. அக்னி அஸ்திரம் விசுவாசிகள் ஊழியக்காரர்கள் பற்றி பிடிக்கத்தக்கதாய் அது வேகமாய் பரவி கொண்டிருக்கிறது. எனவே ஞானம் உள்ளவர்களாய் பரிசுத்தவான்களுக்காக அவர் விழுந்து போகாதபடி, அவர்கள் இந்த அசுத்த கிரியைகள் வந்து தொடாதபடி வேலியடைக்கும்படியாய் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். உங்களுக்காக இரவும் பகலும் மன்றாடுகிற ஊழியக்காரர்களுக்காக பரிசுத்தவான்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அதைத்தான் இங்கே பவுல் எழுதி வைத்திருக்கிறார். பரிசுத்தவான்களுக்காக ஜெபியுங்கள். பரிசுத்தவான்களுடைய குறைகளை ஸ்தோத்திரம் பிரபல்யப்படுத்தாதிருங்கள். அவர்களும் மனுஷன், நானும் மனுஷன்தான்.
என்று மாம்சத்திலே இருக்கிறவர்கள் தான் ஒவ்வொரு பரிசுத்தவான்களும். அக்கினி அஸ்திரம் அந்த பரிசுத்தவான்களை தொட்டு விடாதபடி ஒவ்வொரு விசுவாசியரும் உங்களுக்காக பிரயாசப்படுகிற, உங்களுக்காக கண்ணீரோடு செபிக்கிற அந்த ஊழியக்காரர்களுக்காக செபிக்க வேண்டும். அதை விட்டு கேவலப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடாது. அதை விட்டு தூஷணமான வார்த்தைகளை பேசிக்கொண்டு இருக்கக்கூடாது. அதை கர்த்தர் காண்கிறவராக இருக்கிறார். ஊழியக்காரருக்கு கர்த்தருக்கு உண்டானது அது சுதந்திரம். அதை கர்த்தர் பார்த்து கொள்கிறார். எனவே ஜெபிக்கிறவர்கள் ஜெபிப்போம், கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஸ்தோத்திரம். எதிரியான பிசாசின் அக்கினி அஸ்திரங்களை கண்டுபிடிப்போம், அதை நிர்மூலமாக்குவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எனக்கு அருமையானவர்களே, வருகிற 7ஆம் தேதி லெபனான் ஜெபத்தோட்டத்தில் இரவு ஜெபம் இருக்கிறது. லெபனான் ஜெபத்தோட்டம், பால் பண்ணை பஸ் ஸ்டாப், சிறுமலை ரோடு, ரெண்டலைப்பாறை என்கிற அந்த இடத்துல வாருங்கள், இணைந்து ஜெபிப்போம். ஜெபித்து அநேக பரிசுத்தவான்கள் கர்த்தருக்குள் வளர நாம் ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்கள் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆமென்.